எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த உணவுகள்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நரம்புகள்லாம் வலுப்பெறும். அது என்னென்ன உணவுகள், எப்படி சாப்பிடணுங்கிறத ஃபுல் வீடியோவில் நம்ம போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம அந்த பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ நரம்புகள் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும், வலுவாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து என்னென்ன உணவுகள் எந்த அளவுகளில் நம்ம சாப்பிடணுங்கிறத அந்த டிப்ஸை நம்ம இப்போது இதில் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம காலையில் தூங்கி எழுந்தவுடனே எல்லாருமே டீ குடிக்கிற வழக்கம் இருக்கும் இல்லைங்களா? அந்த டீ குடிக்கிற அந்த இதில் லவங்கப்பட்டை அதை போட்டு டீ குடிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது நைட்டு தூங்கும்போது ஒரு சிட்டிகை ஜாதிக்காய் தூள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அது பாலில் கலந்து கூட நம்ம அதை சாப்பிடலாம். அடுத்தது மூணாவதாக பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை பகல் உணவில் அதிகமாக நம்ம அதில் சாப்பாட்டில் எடுத்துக்கணும். அடுத்தது தினம் ஏதாவது ஒரு பழங்கள் நம்ம உணவில் மதிய உணவில் கட்டாயம் எடுத்துக்கணும். இது மாதிரிலாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு இந்த வயதான காலத்தில் வர இப்போ சுகர் பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா சுகர் பேஷண்ட்டுக்கு மெயினாக நமக்கு வர்றது வந்து நரம்பு தளர்ச்சி தான். நரம்பு தளர்ச்சி வந்து அதுக்கு பேர் வந்து பெர்னீஷியஸ் அனிமியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஞாபக மறதியை உண்டாக்கும். தள்ளாத வயதில் ஒரு 70 வயது 75 வயது அப்படி இருக்குன்னு சொல்லும்போது அந்த ஏஜில் இருக்கவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து நரம்பு தளர்வு வர ஆரம்பிக்கும். சுகர், ரத்த அழுத்தம், இதெல்லாம் சர்க்கரை நோய், ரத்த அழுத்த நோய் இது இருக்கவங்களுக்கெல்லாமே நரம்பு தளர்வுன்றது வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் ஊட்டச்சத்து குறைபாடுனால சின்ன வயசு மக்களுக்குமே இதெல்லாம் வர ஆரம்பிக்குது. அதனால் இந்த மேலே சொன்ன இந்த உணவுகள் எல்லாத்தையுமே நம்மளுடைய தினசரி உணவில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்வை நம்ம வாழலாம். அடுத்தது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழைப்பூ ரொம்பவும் பிடித்தமான ஒரு உணவு. உணவில் கண்டிப்பாக அதை நம்ம சேர்த்துக்கணும். வாழைப்பூ வந்து நீங்கள் உணவில் பிடிக்குதோ பிடிக்கலையோ, அது சில பேர்லாம் குழந்தைங்களும் கொடுத்தா வேணான்னு தான் சொல்லுவாங்க. அது வேறு மாதிரி நம்ம எந்த மெத்தடில் நம்ம அதை சமைச்சு கொடுக்கணுமோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த உணவில் நம்ம வாழைப்பூ வடையாகவோ அடையாகவோ எப்படியோ நம்ம அதை சமைச்சு கொடுத்தோன்னா வாழைப்பூ பிடிக்காதவங்க கூட அதை லைக் பண்ணி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் பவுடரை சின்ன சுண்டைக்காய் அளவு கலந்து காலையிலையும் சாயங்காலமும் 2 வேளையும் பால் அல்லது தேனில் கலந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி உங்களுக்கு சுத்தமாக குணமாகிடும். ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழலாம். என்னுடைய பதிவுகள் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.